அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க ஐயா, சரிங்களா?
சரி.
அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம்.
ஆ
உதவி செஞ்சாலும் அது அவங்களுக்கு தவறாகவே தான் தெரியுது.
இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது. நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற, அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு நீ யோசிக்கிறது தவறு. நீ உதவி செய்யணும்னா செய்தணும், இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும். உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா, நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை, நீ ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் தப்பாக தான் நினைப்பேன். எதுக்கோ காரணத்துக்கோசம் 100 ரூபாய் கொடுக்குற, உனக்கு எனக்கு என்ன ஆகாது, பகையாச்சு. நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப. ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும், நீ உதவி செய்கிற, ஏதோ உனக்கு எனக்கு வெளியே வேணா வைக்க போகிற அப்படின்னு. அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும். செய்துட்டு குறை சொல்லக்கூடாது, அது தப்பு. அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டலையா? அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு நம்ம
அவங்க அப்படித்தான்மா நினைப்பாங்க. நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் செய்யற? செய்யாத. செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத, அதுதான் தர்மம். செய்துட்டு செய்துட்டு அவங்க என்ன தப்பா நினைக்கிறாங்க தப்பா நினைக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னாவே அதுக்கு நீ செய்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
ஏமா
அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
நீ ஏன் அன்பை காட்டுற? ஆணவத்தை காட்டாதீர், அதுவே நல்லது. அன்பை காட்டுறதை விட ஆணவத்தை காட்டினா அவங்களுக்கு தொல்லை வரும். ஆணவத்தை காட்டாதீர், அன்பே நீ காட்ட வேணாம், அவங்க அவங்களாவே இருப்பாங்க.
இந்த வார்த்தை வந்து
நான் இதை தான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணு என்ன நினைக்கணும், நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை. சரி, இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சா பிரச்சனை தீருமானா தீராது. அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம். நம்ம பொண்ணு போய்க்குது, இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குன்னு தானே மருமகள். அந்த மருமகளை என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலே ஞாபகம் வந்திருந்தால் குழப்பம் வரதான் செய்யும். இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம்.
வள்ளலாரது ஒரு குறள் ஐயா.
ஏமா?
வள்ளலாரது ஒரு பொன்மொழி இது.
ஆ
ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றும் நாடாதீர், பொய்யான உலகத்தை நம்பாதீர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அப்போ நம்ம வந்து இது நம்மளோட இந்த உலகத்தை நம்ம எதை நம்பி தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது இது எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஏன் ஒத்துக்காதுன்னா, வள்ளலார் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய தாய் அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரியே முதல் இரவு ராத்திரி திருவாசகம் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க?
என்ன ஆகும்?
பிரச்சனை தான் வரும்.
ஆனால் வள்ளலார் கொடுத்ததை பெரிய கொண்டாடுறாங்க இல்லை? ஏன்னா அவர் ஒரு மகானு, அவர் வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்குன்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. 4 பேரையும் அனுசரித்து போகணும். நீ யாரும் தேவையில்லை, நீ வாழ முடியுமா? உன் பொண்ணு வானான்னு வாழ முடியுமா? உன் புருஷன் வானான்னு வாழ முடியுமா? மாமியார் வானான்னு வாழ முடியுமா? வீட்டுக்குள்ள
அவர் வந்து பொய்யான உலகத்தை அப்ப மாயைன்னு சொல்றாரு ஐயா.
மாயன்னா நீ பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரை மாதிரி துறவியாக போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் ஏற்றுக்கினீங்கன்னா நியாயங்குது. மாயையில் தான் வாழ்க்கையே மாயையில் தான் நடக்குது. மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதுன்றது அது மகானுக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. அதனால எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதும்மா. இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான், எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும். ஒரு சாவு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான். இல்லை சும்மா இருப்பான், நான் சாவு வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சிருக்க மாட்டான், ஒரு பள்ளம் வெட்டி. அதனால எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது. எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது, எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது.
கடைசி ஒரு வாக்கியம் ஐயா. இது வந்து ரமணரோட பொன்மொழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லு.
மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
நீ இன்னைக்கு வாழறது நிஜம். இன்னைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும், அதை யோசி. எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத. ஏன்னா நாளைக்கு நீ இருப்பன்றது நிச்சயம் கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்து வந்துக்கிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால் இன்னைக்கு வாழறோம், இன்னைக்கு நம்மளால் என்ன முடியும் அதை செய். இன்னைக்கு வாழறோம், இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நினச்சிக்கோ. அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நாளைய நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணர்.
பண்ணுறவங்களுக்கு கூட தடுமாற்றங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். ஐயா சொல்லுவார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன். எப்பா ஈஸ்வரன் கூட பக்கத்தில் போயிட்டேன், அவ்வளோ உயரத்தில் போயிட்டேன்னு கொஞ்சம் கூட அஜாக்கிரதையாக இருந்துட போகிற. மாயைன்றது ஈஸ்வரன் வடிவத்தை எடுத்து கொண்டு வந்து உன்னை செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செய்ய வச்சு திரும்பவும் வீதிக்கு கொண்டு வந்து உன்னை விட்டுடும். அதுக்காக நாம் இவ்வளோ பாடுபடவே இல்லை. இப்போது பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு தெளிவுகள் பிறந்து கொண்டே இருக்கணும். அதுதான் பாடம் பண்ணுறவங்களுக்கு லட்சணமே. அவங்க வாழ்க்கையிலையும் அவங்களுடைய சொற்களையும் அவங்க செய்யக்கூடிய செயல்களையும் அது தெரியணும். அது தெரியல, ஆனால் பாடம் பண்ணுறேங்க, வருஷக்கணக்காக பாடம் பண்ணுறேன், நடைமுறையில் என்னால் அதை பயன்படுத்த முடியலன்னா நாம் எங்கேயோ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஒரு கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்துடும். அந்த கிணத்துல சேர்ந்த தண்ணி திரும்ப என் கைக்கு வரணும்னா பாத்திரம் ஓட்டை இல்லாமல் இருக்கணும். ஒரு ஓட்டையான பாத்திரத்தை கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டு அதை சேர்ந்தினா வந்து நான் சேர்ந்து பாத்திரம் என் கைக்கு வரதுக்குள்ளே சேர்த்து வச்ச அந்த தண்ணியெல்லாம் திரும்ப கிணத்துக்கே போகிற மாதிரி நாம் நம்மளுடைய பாடத்தின் மூலிமா கிடைக்கிற அந்த அறிவை நம்ம நடைமுறையில் பயன்படுத்தாமல் போயிட்டோம், அந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணாமல் போயிட்டோம்னு சொன்னால் அந்த ஓட்டப்பானைக்கு சமமாயிடுவோம். பாடத்தினால எந்த பலனும் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்புறம் எப்படி சாமி பாடம் பண்ணுறது? பாடம் அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி தானே பண்ணுறேன், வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கொல்லன் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? ஒரே திடப்பொருள் இருக்கும், ஒரு பித்தளையோ அலுமினியமோ சில்வரோ ஏதோ ஒரு பொருள் இருந்தால் அந்த பொருளை உருக்கி காய்ச்சி அதை வேற ஒரு சிலையாவோ வேற ஒரு வடிவமோ மாற்றணும். மாற்றணும்னா என்ன பண்ணார்? அது பொடி பொடியாக உடைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை ஒரு போயர் மூலிமா அனுப்பிச்சு அதை பற்ற வச்சு இவர் எவ்வளோ நேரம் அந்த போயரை துருத்தியை ஊதுறாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அடுப்பானது எரியும். அந்த அடுப்பு எரியத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் என்ன பர்பஸுக்காக அந்த உடைச்சி போட்டாரோ அந்த பொருள் உருக ஆரம்பிக்கும். இப்போது பொருள் உருக ஆரம்பித்த உடனே இவர் பண்ணுற ஒரு துருத்தியை ஊதாமல் பொருள் உருகுதேன்னு வேடிக்கை பார்த்தா அந்த பொருள் உருகுமா? உருகுமா? உருகாது. ஏன் உருகாது? துருத்தி ஊதலை. செய்ய வேண்டிய செயல்கள் சிறப்பாக செஞ்சால் முடிவுகள் சிறப்பாகவே இருக்கும், மாற்றமே கிடையாது. அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்க இந்த பாடம் இப்படி தான் பண்ணணும்னு ஒரு தெளிவுபடுத்திட்டால் அந்த பாடத்தை அப்படி தான் பண்ணணும். இடையில வேடிக்கைகள் பார்க்க ஆரம்பித்தா அந்த கொல்லன் கதை தான் நம்ம கதையும். நாம் இதுதான் துருத்தி, இந்த துருத்தியை ஊதிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் உள்ளே இருக்கிற இந்த கல் மாதிரி இருக்கிற ஒரு பொருள் உருக ஆரம்பிக்கும். ஆகா உருகுதே, ஆகா நல்லா இருக்குதுன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தா துருத்தி நின்றுடும். துருத்தி நின்னா நெருப்பு எரியாது, நெருப்பு எரியுதுன்னா உருகத்தை நின்று போயிடும். திருப்பி என்னோட நிலை பழைய நிலைக்கு கொண்டு போய் விட்டுடும். அப்போது என்னோட செயல் துருத்தி ஊதுவது மட்டுமே அப்படின்ற தெளிவை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது முதல் பாடம். பண்ணுறவங்க சொல்ல வேண்டிய நிறைய பேர், சாமி எனக்கு அது தெரிஞ்சுது, சாமி எனக்கு இது தெரியுது, கலர் கலராக தெரியுது, மேகக்கூட்டமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எல்லாம் மாயை நம்மளை பலி கொண்டு போகிறதுக்காக ஆட்டை குளிப்பாட்டி மாலை மரியாதைலாம் போட்டு எது கூட்டு போவாங்க? வெட்டுறதுக்காக தான். அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பாடம் மாதிரியே இருக்கும், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு காட்டி நம்மளை பாடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து போட்டுடும். அதனால் பாடம் பண்ணக்கூடியவங்க எப்பவுமே தெளிவாக இருங்க. இந்த பாடம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க குருமார்களே. அந்த நோக்கம் மட்டுமே பண்ணுங்க, திசை மாறவே மாறாதீங்க. இதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்க்கணும்னா உபதேசம் கொடுக்குற ரூம்லேயே சாமி இதெல்லாம் வரும் நீங்களாம் பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறதே கிடையாது.
சரிங்களா? அதனால் பாடம் வாங்கினவங்க எல்லாரும் தயவு செஞ்சு என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது நான் எடுக்காமல் போனால் கூட திரும்பவும் பாடம் உங்களுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசுவேன். சந்தேகத்தோட காலம் தள்ள வேண்டாம். ஏன்னா இப்போ இந்த பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வார வாரம் கிளாஸ் எடுக்க போகிறோம். பாடம் சம்பந்தப்பட்ட ஏதாவது டவுட்டுகள் இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால், அது கேள்வி பதிலாகவும் இருக்கலாம், இல்லை செய்யக்கூடிய பாடத்திலேயே நான் பண்ணுறது சரியா தப்பா தெரியலையே அப்படின்னு இருந்தால் கூட, பௌர்ணமி வர முடியாதவங்களுக்கு கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் விடுமுறையாக இருக்கும். அந்த நாளில் வந்து உங்கள் சந்தேகங்கள்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக பாடுபட நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் உங்கள் சந்தேகங்களை கிளியர் பண்ணி போனீங்கன்னா எங்களுக்கு அதை விட ஒரு திருப்தி வேறு எதுவும் இல்லை. என்னென்னா முன்னாடியே ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. சாமி நான் வரேன், ஞாயிற்றுக்கிழமை வரேன், எனக்கு தேவையான சந்தேகங்களை கிளியர் பண்ணிங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வரணும்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது எவ்வளோ பேர் வரீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக வரணும்னு யாராவது முடிவு பண்ணீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். அதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு நாங்கள் அமைச்சு தரோம். யாரும் சந்தேகத்தோட பயணம் பண்ணக்கூடாது. ஐயா கேள்வி பதில் தொகுப்பு வச்சது காரணமே, பாடம் வாங்க வந்துட்டோம், பாடம் வாங்கினா போதும் அப்படின்னு இல்லை. மனசில் சந்தேகத்தை சுமந்துக்கின்னு பாடம் யாராலையும் பண்ண முடியாது. அது எவ்வளோ பெரிய பாடமாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற பாரத்தை எங்கேயாவது இறக்கி வச்சுட்டு அந்த கேள்விக்கு விடை கண்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதை சிந்திக்க போகிற வேலையே கிடையாது. அப்போது இந்த கேள்வி பதில் தொகுப்புக்கு வச்சதுக்கு காரணமே மனசில் உள்ள சந்தேகங்களுக்கு விடை கிடைச்சிட்டு அதை அணியோடு விட்டுட்டு இதுக்கப்புறம் இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நாம் பயணம் பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ தெளிவாக இருக்கணும். அந்த தெளிவுகளை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் சந்தேகத்தோடு பயணம் பண்ணாமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் நடக்கும். எல்லாரும் நோட் பண்ணி வச்சுங்க. என்னுடைய நம்பரை குறிச்சிக்கங்க. சரிங்களா? நல்லது, தொடர்ந்து பார்ப்போம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.